Hi friends, welcome back. This is your Arul. சரி வாங்க, இலக்கியா சீரியலில் இன்னைக்கு என்னடா சுறுசுறுப்பாக விறுவிறுப்பாக சுவாரஸ்யமாக போயிட்டு இருக்கு அப்படின்ற விஷயத்தை பற்றி தான் பேச போகிறோம், பார்க்க போகிறோம். சரி வாங்க, என்ன நடந்துட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம இலக்கியா நம்மளோட பைரவி மண்டியை வந்து அடிச்சு ஓடிச்சு ரத்தம் வர வைக்க போறாங்கங்க. என்னடா சொல்றீங்க கேக்குறீங்களா? ஆமாங்க, என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே ஒருத்தன் வழி விடணும்னு சொல்றாங்க, வழி விட்டு நான் அடுத்த வேலையை ஆரம்பிக்க போறேன். ஸோ என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அஞ்சலி வந்துட்டு விஷத்தை குடிக்காம டானிக்கை குடிச்சு போட்ட ஆட்டத்துக்கு அந்த இதுக்கெல்லாம் யாரா காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட பைரவி தாங்க. பைரவி கொடுத்த சப்போர்ட்டாலையும் பைரவி பண்ண தில்லாலங்கடி வேலையால தான் அஞ்சலி இப்படி போயிட்டு ஆக்டிங் ட்ராமா எல்லாம் பண்ணா அப்படின்ற விஷயத்த டாக்டர் போட்டு உடைக்க, நம்ம இலக்கியாவும் நேராக போயிட்டு பைரவி கிட்ட சொல்றாங்க, நீ தான் அஞ்சலிக்கு எல்லா சப்போர்ட்டும் பண்ண, அஞ்சலி பண்ண எல்லா தில்லாலங்கடி வேலைக்கும் நீ தான் காரணம்ன்றது எல்லா விஷயமும் எனக்கு தெரியும். அதனால ஓவரா சீன் போடாத பைரவி, இனிமே இந்த மாதிரி ஏதாவது பண்ண வச்சுக்க, இந்த வாட்டர் கனால அடிச்சு உன் மண்டையில இருக்கிற தக்காளி ஜூஸை புளிஞ்சு எடுத்துரும் பார்த்துக்க, ஜாக்கிரதையாருன்னு சொல்ல, இதை கேட்ட உடனே நம்ம பைரவி முழிக்கிறாங்க. என்னடி என்ன பேசிட்டு இருக்க, யார் உனக்கு சொன்னது, என்ன நினைச்சிட்டு என்ன பேசிட்டு இருக்க கேட்க, அதுக்கு நம்மளோட இலக்கியா சொல்றாங்க, எல்லாம் எனக்கு தெரியும் பைரவி, இந்த வேலை என்கிட்ட வச்சுக்காத அப்படின்னு சொல்லிட்டு திட்டி விட்டாங்க. வந்து கிளம்புறாங்க. உடனே வெளியே போனா ஜானு ஜானு வீட்டு குத்து விளக்கை எடுத்துட்டு வாஷ் பண்ணலான்னு போயிட்டு இருக்க, அத்தே குடுங்க நான் பண்றேன் அப்படின்னு நம்ம இலக்கியா போய் கேட்க, ஜானு ஒரே மிதிங்க நம்ம இலக்கியாவை. மிதினா லைட்டா தட்டி விட்டாங்க, அது என்ன கொஞ்சம் கீழே கொட்டிடுச்சு. அப்படி தட்டி விட்டு நானே பண்ணிக்கிறேன், நீ ஒரு ஆணி புடுங்காதரி அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. இதுக்கப்புறம் நம்ம இலக்கியா என்ன பண்றது எது பண்ண தெரியாம மூட் அவுட்ல அங்க நகரும் போது அந்த எண்ணெயில வலிக்கு விழுந்துடுறாங்க. வலிக்கு விழுந்து அர்ஜுன் சார் அப்படின்னு கத்துவாங்கன்னு நினைச்சேன், ஆனா கௌதம் அப்படின்னு கத்திட்டாங்க. ஏன்னு பாக்குறீங்களா? அர்ஜுன் டாக்டருங்க, எப்ப வந்து பாக்குறீங்களா? இனிமே அவர் டாக்டர் தான். ஸோ கௌதம்னு கத்த கௌதம் இலக்கியா என்னாச்சுன்னு ஓடி வந்து பார்த்தா இலக்கியா கீழே உளுந்து கிடக்குறாங்க, மண்டையில உடஞ்சு ரத்தமா போகுதுங்க. அதை பார்த்த உடனே ஒரே பித்தமா போகுதுங்க வாழ்க்கை. இப்படி போயிட்டு இருக்க இலக்கியாவை தூக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு குடு குடு குடுக்குன்னு ஓடுறாருங்க நம்மளோட கௌதம். போனதுக்கு அப்புறம் டாக்டர் என்ன சொல்றாங்கன்னா, பெரிய அடிபட்டு இருக்கு, ஸோ இவங்களுக்கு கண்டிப்பா ஒரு தையல் போட்டாகணும். பெரிய அடிக்கிறதுக்கு ஒரு தையல் நாலஞ்சே போட்டுக்கணும் நம்ம கௌதம் சொல்ல, அப்போ ஓகே பஞ்சாரே போட்டுக்கிற பிரச்சனை இல்லைன்னு 6 தையலை போட்டு 6க்கு 600 ரூபான்னு பில்லை கொண்டு வந்து அந்த பில்லை பார்த்து கௌதம் ஷாக் ஆகிறாங்க. நான் டாக்டர் 6 லட்சத்துக்கு பதிலாக தப்பா 600 போட்டீங்களா அப்படின்னு கேட்க, ஏ 600 ரூபா தான்ப்பா, நான் போட்டது தையல் தானே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா தலைமுடிக்கு தையல் போட்டிருக்கான் தலைவன். என்னங்க பண்றது, எல்லாமே இது மாதிரி இருந்தா சீரியல்ல ஒருத்தங்க டுபாக்கூரா இருக்கலாங்க, சீரியலே டுபாக்கூரா இருந்தா நான் என்ன பண்றது சொல்லுங்க. இப்படிலாம் யாரும் நினைக்கக்கூடாது. ஏன்னு பார்த்தா இதுதான் சீரியல். ஸோ நண்பர்களே, நம்ம இலக்கியா சீரியல் இப்படி தான் சுறுசுறுப்பாக விறுவிறுப்பாக இப்போதைக்கு போயிட்டு, இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது? ஆணிக்கு ஆணிக்கு இல்லைங்க, டானிக். நம்ம அஞ்சலி குடிச்ச டானிக் பாட்டில் என்ன பிராண்டு என்ன மேக்கு நான் கண்டுபிடிச்சி சொல்கிறேங்க. அதை சாப்பிட்டுட்டு கெத்தாக குத்துக்குள்ள மாதிரி உட்காந்துட்டு இருக்காங்க, நல்ல பிராண்டாக தான் இருக்கும். ஸோ அந்த பிராண்ட் என்ன கண்டுபிடிச்சி நான் 4 பேருக்கு சஜஷன் பண்ணலான்னு இருக்கேன். ஸோ அந்த பிராண்ட் என்னன்னு தெரிஞ்சவங்க மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா நேம் தெரிஞ்சால் நான் சர்ச் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஏன்னா கூகுள் கிட்ட போயிட்டு அஞ்சலி குடிச்ச டானிக் எங்கன்னு கேட்டால் அது காரியம் மூஞ்சில் துப்போம். ஃபஸ்ட்டு டானிக் பேர் கேட்கும், அது தெரியலையா பிராண்டை கேட்கும், அது தெரியலையா சரி ஓகே எதுக்காகன்னு கேட்கும், அதுவும் தெரியலையா நீ மூடிட்டு போன்னு சொல்லிடும். ஸோ அதனால் அதுக்கிட்ட என்னால் கேட்க முடியாது, அதனால தான் உங்ககிட்ட கேட்குறேன். ஸோ மறக்காம அது என்ன டானிக் என்ன பிராண்ட் அப்படின்னு மறக்காம கமெண்ட் செக்ஷன் கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்ச மறக்காம சப்ஸ்கிரைப், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. Thank you so much. Tata, see you, bye.